அவர்களுக்கு நன்றி தற்காப்பு கலை மற்றும் சமூக சேவகராக இருக்கக்கூடிய எம் பி சுகிதா அவர்கள் திருச்சி சுப்பிரமணியபுரத்தில் வசிக்கக்கூடிய மோகன் பிரபாத அபதிகரின் மகன் சுகிதா பதினோராம் வகுப்பு படிச்சுட்டு வராங்க தமிழர்களின் தற்காப்பு கலையான சிலம்ப விளையாட்டில் சர்வதேச தேசிய மாநில மற்றும் மாவட்ட அளவிலான போட்டிகள்ல பங்கேற்று பல்வேறு வெற்றிகள் பல்வேறு விருதுகள் எல்லாம் தங்கம் வெள்ளி வெண்கல பதக்கங்களையும் அமெரிக்கா இங்கிலாந்து கனடா துபாய் மற்றும் இந்தியா உலக சாதனை புத்தகங்களில் சுலபத்தில் பல்வேறு வகையான புதிய உலக சாதனைகளையும் சென்றிருக்கக்கூடிய ஒரு அருமையான பதினோராம் குழு மாணவி மேலும் இவர் துப்பாக்கிச் சுடும் போட்டியிலும்

ஆதரவு இல்லாதவர்களுக்கு காலநிலை மாற்றங்களுக்கு ஏற்றவாறு போர்வை குடை சிறப்பு மற்றும் இஸ்ரீகள் போன்றவை வழங்கி பண்டிகை காலங்களில் வருடந்தோறும் முத்தாடைகள் மற்றும் விதிமுடன் தன்னாலான நிதி உதவியையும் செஞ்சுட்டு வராங்க இது அவங்களுடைய திறமையை தாண்டிய ஒரு அபரிமிதமான ஒரு அழகான ஒரு குலம் இந்த குலத்திற்காகவே நிறைய விருதுகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் தான் கட்சி சிலம்பத்தை அரசு பள்ளிகளில் படித்து ஒரு மாணவ மாணவியருக்கு கற்றுக் கொடுத்து வருவதுடன் பண்டிகை காலங்களில் அவர்களுக்கு உதவியும் செய்து வருகிறார் இதனை பாராட்டி தமிழ்நாடு அரசு பெண் குழந்தைகள் முன்னேற்றத்திற்கான மாநில விருதும் ஒரு லட்சம் ரூபாய் காசோலையும் கொடுத்து சிறப்பு இருக்கிறது தனக்கு கிடைத்த விருது தொகையான ஒரு லட்சத்தையும் ஆதரவற்றவர்களுக்கே கொடுத்திருக்கிறார் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டம் கொடுத்ததால் அவரை பற்றிய ஒரு ஏவியையும் I don't ever slow up, no, I don't take shit. I got no love for the fakeness If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no, I don't take shit. I got no love for the fakeness If you wanna play tough and wanna

Okay, sir. Thank you.